Hi friends, welcome to Jaidarsh Channel. நம் வீட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாத பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி. அதிக குளிர் தக்காளியின் பளபளப்பையும் சுவையையும் பாதிக்கக்கூடியது. காற்று புகக்கூடிய சாதாரண சூழலிலேயே தக்காளி சில நாட்கள் வரை கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கும் தக்காளி பழுப்பதே இல்லை. எனவே தக்காளியின் சுவையை அதிகம் பெற ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதது வாழைப்பழம். ஃப்ரிட்ஜிலிருந்து வெளியாகும் அதிகப்படியான குளிரும் இருளும் வாழைப்பழத்தின் சத்தை கெடுப்பதோடு அழுகவும் செய்துவிடும். திறந்த உலர்ந்த இடங்களில் வாழைப்பழத்தை வைத்திருப்பதே நல்லது. நீர்ச்சத்து மிக்க காய்கறிகளையும் பழங்களையும் கூட ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் வைக்கப்படும் இந்த வகை காய்கனிகள் குளிரால் உடைந்து குலைந்துவிடும். ஆனால் இவ்வகை காய்கனிகளை நறுக்கி 4 அல்லது 5 நாட்கள் வரை ஃப்ரிட்ஜில் வைத்து பாதுகாக்கலாம். கத்தரிக்காய் வெப்பநிலை உணர்திறன் கொண்ட காய்கறிகளாகும். மேலும் குளிர்சாதன பெட்டியில் நீண்ட காலம் இருந்தால் கெட்டுப்போகும். 10 டிகிரி செல்சியஸுக்கு குறைவான வெப்பநிலை கத்திரிக்காயின் அமைப்பையும் சுவையையும் சேதப்படுத்தும். அவை அறை வெப்பநிலையில் சேமிக்கப்பட வேண்டும். அவகேடோ பழத்தையும் ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. கடைகளில் வாங்கும்போது பழுக்காத நிலையில் இருக்கும் இந்த பழம் ஃப்ரிட்ஜில் வைத்தால் பழுக்கவே பழுக்காது. மேலும் அதன் சுவையையும் மாறிவிடக்கூடும்.